நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டில் தமிழ் பாடசாலைகளுக்கு நாளை விடுமுறை. மாயை இருளை வெற்றி கொள்வதை மகா சிவராத்திரி குறிக்கிறது, ஜனாதிபதி வாழ்த்துச் செய்தி. நாமலை கொலை செய்ய சூழ்ச்சி, குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையானார் நாமல். இஷாரா செவ்வந்தியின் உருவத்திற்கு இணையான யுவதியொருவர் கைது. நாடு அனுரவோடு எம் ஊர் எம்மோடு, ஜேவிபியினர் மக்களை ஏமாற்றுவதாக கூறும் முன்னாள் எம்பி சுமந்திரன். தனியார் துறையினருக்கு சம்பள அதிகரிப்பு வழங்க முடியாது, இலங்கையின் ஐக்கிய தொழில் முனைவோர் மன்றம் கருத்து. பாரிய நெருக்கடியில் தேசிய பாதுகாப்பு, சர்வஜன அதிகாரம் கட்சியின் தலைவர் எச்சரிக்கை. நாட்டில் குடிநீர் தட்டுப்பாட்டால் 7000த்திற்கு மேற்பட்ட மக்கள் பாதிப்பு. வறட்சியான காலநிலை, 12 மாவட்டங்களில் 49 காட்டுத்தீ சம்பவங்கள் பதிவு. இந்தோனேஷியாவில் 6.1 ரிக்டர் அளவில் நில அதிர்வு.
மகா சிவராத்திரியை முன்னிட்டு நாளை சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களில் உள்ள தமிழ் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது.
கல்வி அமைச்சு இது குறித்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள தமிழ் பாடசாலைகளுக்கு நாளை விடுமுறை வழங்கவும் முன்னர் முடிவு செய்யப்பட்டிருந்தது. எவ்வாறாயினும் நாளை வழங்கப்படும் விடுமுறைக்கு பதிலாக மார்ச் மாதம் 1ஆம் தேதி பாடசாலையை நடத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மகா சிவராத்திரி தினத்தில் ஒளிர செய்யப்படும் விளக்குகளின் ஒளியால் ஒருமித்த மனங்களுடன் நாம் தேர்ந்தெடுத்த பாதையை மென்மேலும் ஒளிர செய்ய இலங்கையர்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கின்றன என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது சிவராத்திரி தின வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார்.
அவர் தனது வாழ்த்துச் செய்தியில் மேலும் தெரிவிக்கையில், இந்த வலுவான களத்திலிருந்து சிறந்ததொரு நாட்டை உருவாக்கிக் கொள்ள ஒரே தேசமாக நாம் அனைவரும் முன்னோக்கி செல்ல வேண்டும். அனைவரும் கோரும் நல்லதொரு அரசியல் கலாச்சாரத்துடன் கூடிய வளமான நாட்டை கட்டியெழுப்பும் பல புதிய அரசியல், பொருளாதார, சமூக மாற்றங்கள் பலவற்றுடன் தற்போது நாம் மறுமலர்ச்சி யுகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். நாட்டின் அனைத்து மக்கள் குழுக்களும் ஒருவருக்கொருவர் மத்தியில் கௌரவம், அன்பை முன்னிலைப்படுத்தி எமது தாய் நாட்டின் சுபீட்சத்திற்காக அர்ப்பணிக்கும் தருணமாகும். மகா சிவராத்திரியை கொண்டாடும் இலங்கை இந்து பக்தர்கள் உட்பட உலகெங்கிலும் உள்ள இந்து மக்களின் நல்ல எண்ணங்களும் விருப்பங்களும் நிறைவேறி அவர்களின் வாழ்வு அர்த்தமுள்ளதாக அமைய வேண்டுமென பிரார்த்திக்கிறேன் என தெரிவித்துள்ளார்.
வாக்குமூலம் வழங்குவதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார்.
ஏர்பஸ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காகவே அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷவை கொலை செய்வதற்குரிய சூழ்ச்சி திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஊடக பேச்சாளரான சட்டத்தரணி மனோஜ் கமகே கேள்வி எழுப்பினார். நாமலுக்கு கிராமத்திற்கு அல்ல, விரைவில் குழிக்குள் தான் செல்ல நேரிடும் என்று கடற்றொழில் நீரியல் கடல் வள பிரதி அமைச்சர் ரத்னகமகே எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பான காணொலியும் உள்ளது. இது மிகவும் பாரதூரமான அறிவிப்பு என்பதுடன் கொலை அச்சுறுத்தலும் கூட என்றே நாம் கருதுகிறோம். இதனை சாதாரண அறிவிப்பாகவோ அல்லது தவறுதலாக இடம்பெற்ற அறிவிப்பாகவோ கருத முடியாது. குழிக்குள் செல்ல நேரிடும் என்பதன் மூலம் நாமலின் வாழ்க்கை விரைவில் முடியுமென்ற எச்சரிக்கையையே பிரதி அமைச்சர் வழங்கியுள்ளார். அடுத்த ஜனாதிபதி தேர்தலின் போது தற்போதைய ஜனாதிபதிக்கு பெரும் சவாலாக அமையவுள்ள நாமல் ராஜபக்ஷவை கொலை செய்வதற்குரிய சூழ்ச்சி அரசாங்க தலையீட்டுடன் இடம்பெறுகிறதா என்ற சந்தேகம் எமக்கு எழுந்துள்ளது. பிரதி அமைச்சரின் அறிவிப்பு இதனை வெளிப்படுத்துகிறதா என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. பிரதி அமைச்சரின் இந்த அறிவிப்பு தொடர்பில் பொலிஸ்மா அதிபர் மற்றும் CID-யிடம் நாம் முறையிட உள்ளோம். இது தொடர்பில் பிரதி அமைச்சரை அழைத்து வாக்குமூலம் பெறுமாறும் கோருகிறோம். நாட்டில் இடம்பெறும் பாதாள குழு கொலைகளை ராஜபக்ஷக்கள் மீது திணிப்பதற்கு தற்போதைய அரசாங்கம் முற்படுகிறது. எல்லாவற்றையும் ராஜபக்ஷக்கள் மீது சுமத்திவிட்டு தப்பித்துக் கொள்வதற்கு அரசாங்கம் முற்படுகின்றது. பாதாள குழுக்களுடன் ராஜபக்ஷர்களை தொடர்புபடுத்தி நாமல் ராஜபக்ஷவை கொல்வதற்குரிய சூழ்ச்சி இருக்கிறதா என்ற சந்தேகம் எழுகிறது என்றார்.
கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவத்தின் பிரதான சந்தேக நபராக கருதப்படும் இஷாரா செவ்வந்தி என்பவரின் உருவத்திற்கு இணையான யுவதி ஒருவர் மத்துகம பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்.
கைதானவர் எதிர்வரும் 14ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். 23 வயதான குறித்த யுவதி மத்துகம பகுதியில் உள்ள தமது வீட்டிற்கு அருகிலுள்ள வனப்பகுதியில் மறைந்திருந்த நிலையில் கைதானார். குறித்த யுவதியின் கையடக்க தொலைபேசியை பரிசோதனை செய்வதற்காக நீதிமன்றத்திடம் உத்தரவை பெற்று அடுத்த கட்ட விசாரணைகளை முன்னெடுக்க உள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இதேவேளை மித்தனியவில் மூவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவத்திற்கு உதவிய குற்றச்சாட்டில் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் 37 வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்படி இந்த சம்பவம் தொடர்பில் இதுவரை 6 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
நாட்டின் தேசிய பாதுகாப்பு பாரிய நெருக்கடியை எதிர்கொண்டுள்ள நிலையில் சவாலான சகாப்தம் தோன்றி வருவதாக சர்வஜன அதிகாரத்தின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார்.
இலங்கை யம் இயதுல் உலமா அமைப்புடன் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலுக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசியத்துவம் மற்றும் நாகரிகத்தின் அடிப்படையில் அனைத்து இனங்களும் ஒன்றிணைந்து மரியாதையுடனும் அன்புடனும் ஒரு நாடாக முன்னேறுவது எப்படி என்பது குறித்து திறந்த உரையாடலில் ஈடுபட வேண்டும். சர்வஜன அதிகாரம் என்ற வகையில் ஒற்றுமையான தேசியத்துவத்தை ஊக்குவிப்பதற்கு அனைத்து இனங்கள் மற்றும் அனைத்து மதங்களுடனும் ஒன்றிணைந்து பணியாற்ற வேண்டும் என்று நாங்கள் நம்புகிறோம். இன்று நாங்கள் அனைவரும் ஒற்றுமையான தேசியத்துவத்தை எவ்வாறு கட்டி எழுப்புவது என்பது பற்றி கலந்துரையாடினோம். இப்போது பல்வேறு விதங்களில் பல்வேறு அரசியல் கட்சிகள் பல்வேறு விளக்கங்களை வழங்கி இந்த நாட்டின் இனங்களுக்கிடையே ஒற்றுமையை ஏற்படுத்துவதாக கூறி சக வாழ்வு என்ற சொல்லை மலிவான முறையில் பயன்படுத்தி வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட சக வாழ்வு கருத்தாக்கத்துடன் நம் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாது. தேசிய பாதுகாப்பு முழுவதும் ஒரு பெரிய நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளது. அதை பற்றி நாம் உரையாடலுக்கு உட்படுத்த வேண்டும். நாம் அனைவரும் ஒன்றிணைந்து உரையாட வேண்டும் என தெரிவித்தார்.
வரவு செலவு திட்டத்தின் மூலம் தனியார் துறை ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க அரசாங்கம் முன்மொழிந்திருந்தாலும் அத்தகைய சம்பள அதிகரிப்புக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்று இலங்கையின் ஐக்கிய தொழில் முனைவோர் மன்றம் தெரிவிக்கின்றது.
வணிகர்கள் திவாலான தங்கள் வணிகங்களை மீண்டும் உயிர்ப்பிக்க கால அவகாசம் தேவை என அதன் தலைவர் டானியா எஸ் அபேசுந்தர தெரிவித்தார். நாங்கள் உங்களிடம் இருந்து எதிர்பார்ப்பது பட்ஜெட்டில் வைப்பதற்கான சில தரவுகள் அல்ல, சில செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள். அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு வழங்கப்பட்டுள்ளது, அது மிகவும் நல்ல விடயம். தனியார் துறையையும் அதையே செய்ய சொல்லும் போது அதை பற்றி யோசித்து பாருங்கள். ரூபாய் 21,000 சம்பளத்தை ரூபாய் 27,000 உயர்த்தும் போது அங்கேயே ரூபாய் 6,000 வித்தியாசமாக உள்ளது. 50 முதல் 60 மணி நேரத்திற்கு ஓடி செய்கிறார்கள். நாங்கள் ஒரு மணி நேரத்திற்கு ரூபாய் 210 செலுத்துகிறோம். அதற்கு மட்டும் நாங்கள் சுமார் ரூபாய் 10,000 செலுத்துகிறோம். அத்துடன் ETF, EPF மற்றும் சம்பள அதிகரிப்பு அனைத்தையும் கூட்டும் போது சுமார் ரூபாய் 15,000 அதிகரிக்கிறது. அது அடிப்படை சம்பளத்திலிருந்து அதிகரிக்கும் போது தொழில் முனைவோராகிய எங்களுக்கு மிகவும் கடினமாக உள்ளது என தெரிவித்தார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவினுடையது என்று எந்த கொள்கையும் இல்லை எனவும் தேசிய மக்கள் சக்தி என்ற கொள்கையே காணப்படுவதாகவும் நாடாளுமன்ற சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் கருத்துரைத்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். பாதீட்டை முன்வைத்த ஜனாதிபதி என்னுடையது என எங்கும் குறிப்பிடவில்லை, மாறாக எமது என்றே ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். நாம் ஒரு அணி, அனுரவின் சிந்தனைகள் என்று எதுவும் இல்லை, இங்கே அனைத்தும் நாம் என்றே உள்ளது. எமது அரசாங்கத்தில் உள்ள அனைவரும் ஒரே வழியில் பயணிக்கிறோம். எம்மிடம் அவரது சிந்தனைகள் இவரது சிந்தனைகள் என்று எதுவும் இல்லை. அதேபோன்று அரசியல் கையூட்டலை வழங்கி செயல்பாடுகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்ற எந்த கொள்கை ரீதியான முடிவுகளை நாம் மேற்கொள்ளவில்லை. தம்புத்தேகம தொடருந்து நிலையத்திற்கு 100 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டமை ஜனாதிபதிக்கே தெரியாமல் இடம்பெற்றது. பாதீட்டில் அவர் அதனை முன்வைத்தாலும் அதற்கான யோசனை எங்கிருந்து கிடைக்கப்பெற்றது என்பது தொடர்பில் அவதானம் செலுத்த வேண்டும். தம்புத்தேகம தொடருந்து நிலையத்தினூடாக மரக்கறி பரிமாற்றத்தை மேற்கொள்ள முடியும் என தொடருந்து திணைக்களத்தின் அதிகாரிகளே முன்வைத்திருந்தனர். எனவே எம்முள் வேறுபாடுகள் இல்லை என்று நாடாளுமன்ற சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
நாடு அனுரவுடன் இருக்கட்டும், எம்மூர் எங்களுடன் இருக்கட்டும் என்ற சிந்தனையை நாங்கள் மக்களுக்கு முன்வைக்கின்றோம் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.எஸ். சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில்,
இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் ஒரு சிந்தனையை முன்வைக்கிறோம். சிந்தனை என்னவென்று சொன்னால், இப்பொழுது மத்திய அரசாங்கம் தேசிய மக்கள் சக்தியுடைய கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மக்களுக்கு விளங்குகிற பாணியிலே அனுரவிற்கு, தோழர் அனுரவினுடைய கையிலே நாடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களும் தங்களுடைய தேர்தல் சுலோகமாக அனுரவோடு நாடு என்று அறிவித்திருந்தார்கள். அது ஜனாதிபதி தேர்தலையும் அதுக்கு பிறகு பொது தேர்தலையும் கூட அனுரவுக்கு வாக்களிக்கிறதாக சொல்லித்தான் தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். சரி, அந்த தேர்தல் முடிந்து விட்டது. அடுத்த 5 வருடங்களுக்கு ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்கவும் அவருடைய கட்சி தேசிய மக்கள் சக்தியும் மத்தியிலே ஆட்சியிலே இருக்க போகிறார்கள். ஆனால் மத்தியிலே அவர்கள் ஆட்சியிலே இருக்கிறார்கள் என்பதற்காக எங்களுடைய உள்ளூர் அதிகாரங்கள், எங்களுடைய ஊர் சம்பந்தப்பட்ட விடயங்களை அவர்களிடத்திலே கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது எங்களுடைய கையிலே இருக்க வேண்டும். நாங்கள் ஒருபோதும் அந்த நாட்டினுடைய ஆட்சியை பிடிக்கவோ அல்லது ஜனாதிபதியாக வருவதற்கோ முடியாது என்பது எல்லாருக்கும் தெரிந்த விடயம். ஆனால் எங்களுடைய ஊரில் இருக்கிற அதிகாரங்களை நாங்கள் மற்றவர்களுக்கு தாரை வார்த்து கொடுக்கக்கூடாது. ஆனபடினால் மக்களுடைய சிந்தனைக்காக நாடு அனுரவோடு இருக்கட்டும், எம்மூர் எம்மோடு இருக்கட்டும் என்ற ஒரு சிந்தனையை மக்களுக்கு நாங்கள் முன்வைத்திருக்கிறோம்.
நாட்டில் நிலவும் வறட்சியான காலநிலையினால் நாடு முழுவதும் குடிநீர் தட்டுப்பாட்டால் 7000க்கும் அதிகமான மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர்.
களுத்துறை மற்றும் இரத்தினபுரி மாவட்டங்களில் 2295 குடும்பங்களைச் சேர்ந்த 7258 பேர் குடிநீர் பற்றாக்குறையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதன்படி களுத்துறை மாவட்டத்தின் மத்துகம பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட மக்களும் இரத்தினபுரி மாவட்டத்தில் வெலிகேபொல, எகலியகொட மற்றும் கலவானை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் வசிக்கும் மக்களுமே குடிநீர் தட்டுப்பாட்டினால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
வறட்சியான காலநிலையினால் நாடு முழுவதிலும் உள்ள 12 மாவட்டங்களில் 49 காட்டுத்தீ சம்பவங்கள் பதிவாகியுள்ளன.
இவற்றிற்கு மனித செயற்பாடுகளும் காரணம் என கண்டறியப்பட்டுள்ளது. எவ்வாறெனினும் காட்டுத்தீயினால் தாவரங்கள் மற்றும் விலங்குகள் இரண்டும் குறிப்பிடத்தக்க சேதத்தை சந்தித்துள்ளன. அதே நேரம் தீ விபத்துக்கு காரணமானவர்கள் பொறுப்பு கூற வேண்டும் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளதுடன் இதுபோன்ற செயல்களில் ஈடுபட்டவர்கள் தொடர்பான எந்த தகவலையும் வழங்க பொதுமக்கள் முன்வருமாறு கேட்டுக்கொண்டுள்ளனர். இதேவேளை ரம்புக்கனை பிரதேச வனப்பகுதிக்கு தீ வைத்த குற்றச்சாட்டில் 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடுகண்ணாவ போலீஸ் பிரிவைச் சேர்ந்த 18 தொடக்கம் 19 வயதுகளையுடைய கடுகண்ணாவ, பிலிமெத்தலாவ மற்றும் ஹந்தேச பிரதேசங்களைச் சேர்ந்த இளைஞர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த இளைஞர்கள் கண்டி அலகல பெருந்தோட்ட வனப்பகுதிக்குள் அமைந்துள்ள ரம்புக்கன பிரதேச வனத்தில் தீ வைத்த போது பொதுமக்கள் இளைஞர்களை மடக்கி பிடித்துள்ளனர். இதனை அடுத்து இளைஞர்களை கைது செய்த ரம்புக்கன போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் பல பகுதிகளில் மழைக்கான சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஏனைய பிரதேசங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா, பொலனறுவை, காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் இரத்தினபுரி மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் மேல் சற்று பலத்த மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
யாழ்ப்பாணத்தில் குளித்துக் கொண்டிருந்த நபர் ஒருவர் திடீரென மயங்கி விழுந்த நிலையில் உயிரிழந்துள்ளார்.
இச்சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. வவுனியா தோணிக்கல் பகுதியைச் சேர்ந்த வடிவேலு சற்குணராசா என்ற 61 வயது நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபரும் அவரது மனைவியும் இன்றைய தினம் மரண சடங்கு ஒன்றில் கலந்து கொள்வதற்காக யாழ்ப்பாணம் ஆறுகால் மடம் பகுதிக்கு சென்றிருந்தனர். பின்னர் அருகிலிருந்த வீட்டிற்கு சென்று குளித்துக் கொண்டிருந்த வேளை அவர் மயங்கி விழுந்துள்ளார். இதன்போது யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இருப்பினும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார்.
இந்தோனேசியாவின் சுலவேசி தீவின் கடற்கரை பகுதியில் 6.1 ரிக்டர் அளவில் நில அதிர்வு பதிவாகியுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
இந்த நில அதிர்வால் ஏற்பட்ட சேத விபரங்கள் குறித்த தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உள்ளூர் நேரப்படி காலை 6:55க்கு இந்த நில அதிர்வு ஏற்பட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் நிலநடுக்கத்தை தொடர்ந்து சுனாமி அச்சுறுத்தல் விடுக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.